உங்களுக்கு ஹக்கீமை இழுக்காவிட்டால் வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. அக்குரணை விவகாரமாக இருக்கலாம், கல்முனை விவகாரமாக இருக்கலாம், இங்கே பாதிக்கப்பட்டவர்கள் முஸ்லிம்கள்.
අකුරණ ජනතාව අපෙන් ඉල්ලන ප්‍රධාන කාරණයක් තමයි ගම් වතුර ප්‍රශ්නය විසඳලා දෙන්න කියන එක ප්‍රධාන ප්‍රශ්නය.
இன்ஜினியர்மார் வழங்கிய முக்கிய ஆலோசனை அறிக்கை இருக்கிறதாம், இப்படியெல்லாம் இப்போது சொல்கிறார். இந்த ஆலோசனை அறிக்கைகள் எல்லாம் கடந்த காலங்களிலே நல்லாட்சி அரசாங்கத்திலே நீங்கள் அமைச்சராக இருந்தீர்கள்.
ඒකේ ඉතිහාසයත් ඒ පිළිබඳව තියෙන අධ්‍යයන වාර්තාව පිළිබඳවත් ඔබතුමත් එක්ක අපි සාකච්ඡාවක් ඉල්ලනවා.
தமிழரசு கட்சி எம்பிக்கள் ஜனாதிபதியை சந்திக்க அனுமதி கோரி அவர்கள் ஜனாதிபதியை சந்திக்கிறார்கள். எங்களுடைய முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் இந்த கல்முனை விவகாரத்திலே முஸ்லிம்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது, எனவே முஸ்லிம்களோடும் கலந்துரையாடி இதனை செய்யுங்கள் என்ற வேண்டுகோளை விடுக்கிறார். ஏன் இவ்வளவு காலம் ஜனாதிபதியை சந்திக்கவில்லை?
முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் பதவி வழங்கவில்லை என்றால் அது ஒரு இனவாதமாக பார்க்கப்பட்டால் அது இனவாத பிரச்சனை அல்ல.
ஒரு இளம் தலைவர், அது மாத்திரமல்லாமல் இருபதுக்கு கை உயர்த்தி சோரம் போவாத ஒரு அரசியல்வாதி என்றும் கூட அவரை சொல்லலாம்.
அது சம்பந்தமாக ஆசாத் மௌலானா என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் மிகவும் விவரமாக பல சாட்சியங்களை கூறியிருக்கின்றார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது ஷார்ட் நியூஸ் வழங்கும் TopStories. இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி வியாழக்கிழமை. இன்றும் கூட நாட்டில் நடைபெற்ற முக்கியமான செய்திகளை ஒரு தொகுப்பாக நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். அந்த வகையிலே இன்றும் கூட பாராளுமன்றம் ஒன்று கூடியிருந்தது. பல முக்கியமான விடயங்கள் பாராளுமன்றத்திலே பேசப்பட்டன. குறிப்பாக முஸ்லிம்கள் செறிந்து வாழக்கூடிய பகுதிகளிலே முஸ்லிம்கள் எதிர்நோக்கக்கூடிய இரண்டு பிரதான பிரச்சினைகள். ஒன்று அக்குரணை வெள்ள விவகாரம், இரண்டாவது கல்முனை பிரதேச செயலக விவகாரம். இந்த இரண்டு பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே பேசப்பட்டன. இந்த இடத்திலே மிக முக்கியமான ஒரு விடயத்தை நான் அவதானித்தேன். அதாவது தற்போதைய அரசாங்கத்திற்கு மக்கள் மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மையை வழங்கி மூன்றில் இரண்டு என்ற மிகப்பெரிய ஒரு வரத்தை வழங்கி பாராளுமன்றத்திற்கு அனுப்பி அரசாங்கத்தை நியமித்திருக்கின்றார்கள். இனி அரசாங்கத்திடத்திலே எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையான கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். அரசாங்கம் இவற்றுக்கு தீர்வுகளை வழங்கியாக வேண்டும். இல்லாவிட்டால் எதிர்வரக்கூடிய காலங்களிலே இது அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த வகையிலே இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே என்ன நடைபெற்றன? முதலில் அக்குரணை வெள்ள விவகாரம் பற்றி லால் காந்த பேசியிருந்தார். மிக முக்கியமான பல விடயங்களை சொன்னார். அக்குரணைக்கு நாங்கள் எப்போது சென்றாலும் அந்த மக்கள் எம்மிடத்திலே இந்த வெள்ள விவகாரம், இந்த பிரச்சனையை பற்றித்தான் அதிகமாக பேசுவார்கள். எனவே நாங்கள் அதற்கான தீர்வை வழங்கியே தீர்வோம் என்று சொல்லியிருந்தார்.
අකුරණ ජනතාව අපෙන් ඉල්ලන ප්‍රධාන කාරණයක් තමයි ගම් වතුර ප්‍රශ්නය විසඳලා දෙන්න කියන එක ප්‍රධාන ප්‍රශ්නය. හැමදාම ගියොත්, කතා කරොත්, මුණ ගැහුනොත්, සාකච්ඡාවකට ගියොත්, රැස්වීමකට ගියොත්, ඒ පැත්තේ ජනතාව මත දැක්වුවොත් දක්වන්නෙම මේ ප්‍රශ්නයම තමයි.
அக்குரணை மக்கள் எப்போதும் சொல்லக்கூடிய பிரச்சினை வெள்ள பிரச்சினை தான். அவர்களை கண்டால், பேசினால், கலந்துரையாடல்களுக்கு சென்றால் அந்த மக்கள் சொல்வது இது ஒன்றை மாத்திரம்தான், வேறு எதையும் அவர்கள் கேட்பதில்லை. எனவே நீர்ப்பாசன அமைச்சர் என்ற வகையில் அக்குரணை மக்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மிக விரைவில் அதற்கான தீர்வினை பெற்றுத் தருவோம். அதற்கான திட்டங்கள் எம்மிடம் இருக்கிறது. அதற்கான பல ப்ரொபோசல்ஸ்களை பலரும் எமக்கு சமர்ப்பித்துள்ளார்கள் என்று லால்காந்த் அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தார்.
ප්‍රොජෙක්ට් ප්‍රොපෝසල් සකස් කරලා ඒ ප්‍රශ්නය විසඳීමටත් වහාම පියවර ගන්නවා. දැනටත් අපිට එහෙම වාර්තා ගණනාවකුත් විවිධ අය ඉදිරිපත් කරලා තියෙනවා.
அமைச்சர் லால்காந்தவின் இந்த உரையை தொடர்ந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் பேசக்கூடிய நேரத்திலே அக்குரணை வெள்ள விவகாரத்திற்கான தன்னுடைய கருத்துக்களையும் சொல்லியிருந்தார். அக்குரணை வெள்ள விவகாரத்தில் இதற்கு முன் சம்பந்தப்பட்டவன் என்ற வகையிலும், அமைச்சர் என்ற வகையிலும், மந்திரி என்ற வகையிலும் அது சம்பந்தமான வரலாறு பற்றியும் ஆய்வு அறிக்கை பற்றியும் உங்களோடு பேச ஒரு கலந்துரையாடலை கேட்கிறேன். விசேடமாக வரும் பதினோராம் திகதி இணைப்பு குழு கூட்டம் நடைபெற உள்ளது. அதில் இது பற்றி சமர்ப்பிக்கும் போது நீங்களும் இருப்பீர்கள் என நான் நம்புகிறேன். அது தொடர்பில் அக்குரணை வாழ் இன்ஜினியர்மார்கள் வழங்கிய விசேட ஆலோசனை அறிக்கை ஒன்றும் இருக்கிறது. அது பற்றியும் உங்களோடு பேச வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கிறேன்.
මැදිහත් වුණු කෙනෙක් හැටියට, මීට පෙර අමාත්‍ය කෙනෙක් හැටියටත් මන්ත්‍රීවරු කෙනෙක් හැටියටත් ඒ පිළිබඳව ඒකේ ඉතිහාසයත් ඒ පිළිබඳව තියෙන අධ්‍යයන වාර්තාව පිළිබඳවත් ඔබතුමත් එක්ක අපි සාකච්ඡාවක් ඉල්ලනවා.
கடந்த முப்பது ஆண்டுகள் பாராளுமன்றத்தில் இருந்தார் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் கௌரவ தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள். வெள்ள விவகாரத்திலே லால்காந்த பேசியவுடன் தன் பங்குக்கும் எழுந்து சில விடயங்களை இப்படி சொல்கிறார். கடந்த காலங்களிலே அக்குரணை மக்கள் இந்த வெள்ள பிரச்சனையினால் சொல்லனா துன்பங்களுக்கு முகம் கொடுத்தார்கள். அப்போது அக்குரணை பக்கமும் செல்ல முடியாமல் இருந்தார் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் கௌரவ தலைவர் அவர்கள். அவரிடத்திலே ப்ரப்போசல்ஸ்கள் இருக்குதாம், இன்ஜினியர்மார் வழங்கிய முக்கிய ஆலோசனை அறிக்கை இருக்கிறதாம், இப்படியெல்லாம் இப்போது சொல்கிறார். இந்த ஆலோசனை அறிக்கைகள் எல்லாம் கடந்த காலங்களிலே, அதாவது நல்லாட்சி அரசாங்கத்திலே நீங்கள் அமைச்சராக இருந்தீர்கள், அந்த காலப்பகுதியிலே இவற்றையெல்லாம் செய்திருந்தால் உங்களுக்கு இம்முறை எண்பதாயிரம் வாக்குகளில் இருந்து முப்பதாயிரம் வாக்குகளுக்கு நீங்கள் இறங்கி இருக்க மாட்டீர்கள். எனவே மக்களுடைய விடயத்திலே இனியும் ஏமாற்ற வேண்டாம். லால்காந்த் அமைச்சர் பேசியிருக்கின்றார். மக்கள் அவர்கள் மீது பாரிய நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் எப்படியாவது இதற்கான தீர்வை பெற்றுக் கொடுக்கட்டும். காலால் இழுக்கும் வேலைகளை தயவு செய்து செய்ய வேண்டாம் என்பதை மிக தாழ்மையாக வேண்டிக் கொள்கின்றேன். இன்றைய TopStories நிகழ்ச்சியில் அடுத்ததாக கல்முனை பிரதேச செயலக விவகாரம் சம்பந்தப்பட்ட செய்தியை வழங்குகிறோம். பாராளுமன்றத்திலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் அவர்கள் அதிர்ச்சியான ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். கல்முனை பிரதேச செயலக விவகாரம் இழுபறி நிலைக்கு மிக பிரதான காரணம் அரசியல்வாதிகள் தான் என்பதை உடைத்து சொல்லியிருந்தார். முதலில் அவர் பேசிய உரையை இதோ பாருங்கள்.
இதிலே விசேடமாக வடக்கு பிரதேசத்திலே பிரதேச செயலகத்துக்கான கேபினட் அப்ரூவல் கிடைத்தும் கூட நான் நினைக்கின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு அமைச்சரவை அனுமதி கிடைத்தும் கூட இற்றவரையிலே அதற்கான அந்த முழு அதிகாரம் கொண்ட அதிகாரம் வழங்கப்படாமல் இருக்கின்றது. அதிலே குறிப்பாக கணக்காளர்களுக்கா கணக்காளருக்கான நிரந்தர நியமனம் அங்கே இருக்கின்ற பொழுதிலும் கூட இற்றவரையிலும் கூட கணக்காளர் என்பது அங்க அங்கு வராமல் இருக்கின்றார். அவர் தற்காலிகமாக வருகின்ற ஒரு கணக்காளரை தவிர நிரந்தரமான கணக்காளர் இல்லாத ஒரு ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இன்று கூட நாங்கள் பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சிலே காணப்படுகின்ற அந்த வெப்சைட்டிலும் கூட வடக்கு பிரதேச செயலகம் என்கின்ற விடயம் கிட்டத்தட்ட முன்னூற்றி நாற்பத்தொரு பிரதேச செயலகங்கள் இலங்கையிலே காணப்படுகின்றது. அதிலே ஆரம்பத்திலே வடக்கு பிரதேச செயலகம் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அது ஏதோ ஒரு வகையிலே
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් තියෙන්නේ.
அரசியல் ரீதியாக அது எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இது ஒரு திட்டமிடப்பட்ட முறையிலே ஒரு அரசியல்வாதிகளினாலே அந்த பிரதேசத்தை செயலகத்துக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த அதிகாரம் தடுக்கப்பட்டிருக்கின்றது.
கல்முனை விவகாரம் சம்பந்தமாகவும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் கௌரவ தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் சில விடயங்களை பேசியிருந்தார். இதோ பாருங்கள்.
කල්මුනේ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස පිළිබඳව ප්‍රශ්නය විසඳීම පිළිබඳව එතුමා මැදිහත් වුණායි කියලා කියලා පොරොන්දු වුණායි කියලා. නමුත් මේ ප්‍රශ්නය පිළිබඳව එතන ජීවත් වෙන මුස්ලිම් ජනතාවටත් ගැටලුවක් තියෙනවා. ඒක හරි හැටියට සාකච්ඡා කරලා සාකච්ඡා මාර්ගයෙන් ඒකට අපි විසඳුමක් ලබා ගැනීම කියලා මම යෝජනාවක් කරනවා.
இப்போது அக்குரணை விவகாரமாக இருக்கலாம், கல்முனை விவகாரமாக இருக்கலாம், இங்கே பாதிக்கப்பட்டவர்கள் முஸ்லிம்கள். கல்முனையிலே முஸ்லிம்களுக்கும் பிரச்சனை இருக்கின்றது என்று சொல்கிறார். கல்முனையிலே முஸ்லிம்களுக்கு தான் பிரச்சனை இருக்கின்றது என்பதை நாங்கள் அடித்து சொல்கிறோம். கடந்த காலங்களிலே சம்பந்தனையா அவர்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே பேச்சுவார்த்தைகள் மூலமாக அதனை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இவர் சொல்வதை போன்று அரசியல்வாதிகளின் இழுபறி நிலைதான் இதற்கு காரணம் என்றால், இப்போது ஒரு விடயத்தை நான் சொல்கின்றேன். மிக அண்மையிலே தமிழரசு கட்சி எம்பிக்களோடு ஜனாதிபதிக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. தமிழரசு கட்சி எம்பிக்கள் ஜனாதிபதியை சந்திக்க அனுமதி கோரி அவர்கள் ஜனாதிபதியை சந்திக்கிறார்கள். கோடீஸ்வரன் எம்பி பாராளுமன்றத்திலே இந்த விடயங்களை பேசுகிறார். ஆனால் இந்த விடயங்களை பேசக்கூடிய நேரத்திலே எங்களுடைய முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் இந்த கல்முனை விவகாரத்திலே முஸ்லிம்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது, எனவே முஸ்லிம்களோடும் கலந்துரையாடி இதனை செய்யுங்கள் என்ற வேண்டுகோளை விடுக்கிறார். ஏன் இவ்வளவு காலம் ஜனாதிபதியை சந்திக்கவில்லை, ஏன் ஜனாதிபதியை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யவில்லை என்ற கேள்வி வருகின்றது. இவற்றையெல்லாம் நாங்கள் பேசக்கூடிய நேரத்திலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய சில ஆதரவாளர்கள் எம்மை சாடுகிறார்கள். உங்களுக்கு ஹக்கீமை இழுக்காவிட்டால் வேறு எந்த பிரச்சனையும் இல்லை என்றெல்லாம் கொமன் பகுதியிலே எம்மை மோசமாக அவர்கள் கொமன் பண்ணுகின்றார்கள். எமக்கு எந்த கவலையும் இல்லை, நாங்கள் நிறுத்தப் போவதும் இல்லை, நாங்கள் தைரியமாக இந்த விடயத்தை பேசிக்கொண்டே இருப்போம். முப்பது ஆண்டுகள் முஸ்லிம் சமூகம் இழந்த விடயங்கள் இப்போது அவற்றை நாங்கள் மீள பெற்றுக்கொள்ள வேண்டும், அதற்காக நாங்கள் பேசுகின்றோம். எனவே அக்குரணை மக்களுக்கும் கல்முனை மக்களுக்கும் விசுவாசமாக நாங்கள் இருப்பதனால் ரவுஃப் ஹக்கீமின் எதிரி என்று நீங்கள் நினைத்துக் கொண்டால் எமக்கு அது எந்த கவலையும் தரப்போவதில்லை என்பதையும் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூஃபும் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே முக்கியமான பல விடயங்களை பேசியிருந்தார். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக வரக்கூடிய சமூக பிரச்சனைகளின் போது ஆணித்தரமாக பேசக்கூடிய ஒரு இளம் தலைவர், அது மாத்திரமல்லாமல் இருபதுக்கு கை உயர்த்தி சோரம் போவாத ஒரு அரசியல்வாதி என்றும் கூட அவரை சொல்லலாம். இன்றும் கூட பல விடயங்களை பேசியிருந்தார். அதாவது கேபினட்டிலே முஸ்லிம்கள் அமைச்சர்களாக இல்லை என்பதை நாங்கள் பேசுவது அது ஒன்றும் இனவாதம் கிடையாது, அது எங்களுடைய உரிமை என்பதை அடித்து சொல்லியிருந்தார்.
கேபினட் அமைச்சரவையிலே முஸ்லிம் பார்லமன்ற உறுப்பினர் அமைச்சர் பதவி வழங்கவில்லை என்றால் அது ஒரு இனவாதமாக பார்க்கப்பட்டால் அது இனவாத பிரச்சனை அல்ல. என்ற வரலாற்று காலம் தொட்டு முஸ்லிம்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அந்த கேபினட்டிலே ஒரு முஸ்லிம்கள் இல்லை என்று முஸ்லிம்கள் கேட்பது ஒரு இனவாதம் அல்ல.
அது மாத்திரமல்லாமல் ஆட்சிக்கு வந்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் பல விடயங்களை மாற்றுவோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த நீங்கள் இப்போது பார் லைசன் விவகாரத்திலே தடுமாறுகிறீர்கள். அவர்களுடைய பெயர்களை நீங்கள் தெளிவாக சொல்லாமல் இருக்கிறீர்கள். ஏன் இந்த நிலை என்ற கேள்விகளை எல்லாம் இன்றைய தினத்திலே பாராளுமன்றத்திலே எழுப்பியிருந்தார்.
எங்களுடைய அரசாங்கம் உருவாக்கப்பட்டால் இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் நாங்கள் பல மாற்றங்களை கொண்டு வருவோம் என்று சொன்னவர்கள் இந்த அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள். ஆகையால் இவ்வாறு சொல்லப்பட்டவர்களிடம் மக்கள் எவ்வாறு எதிர்பார்ப்பார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் தேர்தல் காலங்களிலே உங்களுடைய பிரச்சார மேடைகளிலே என்ன விடயங்களை நீங்கள் மக்கள் மத்தியிலே சொன்னீர்களோ அந்த விடயங்களைத்தான் இன்று மக்கள் எதிர்பார்க்கின்றார். நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மாவட்டத்திலே நான்கு பார் பெர்மிட்டுகள் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆகையால் அந்த நான்கு பார் பெர்மிட்டுகள் ஏதாவது அமைச்சருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா அல்லது ஏதாவது அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா அல்லது சென்ற அரசாங்கத்தினுடைய ஆதரவை அளித்தவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா என்ற ஒரு தெளிவு இல்லாத காரணத்தினால் இன்னும் அது ஒரு குழப்பகரமான ஒரு நிலையிலே காணப்படுகின்றது.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணையின் போது அசாத் மௌலானா வழங்கிய வாக்குமூலங்களை, சாட்சிகளை முழுமையாக ஆராய்ந்தால் பிரதான சூத்திரதாரிகளை கைது செய்யலாம் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்கள் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார்.
இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது அப்பாவி மக்களை படுகொலை செய்த அந்த செயல்பாடாக அமைந்திருப்பதை நாங்கள் அறிவோம். அது சம்பந்தமாக ஆசாத் மௌலானா என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் மிகவும் விவரமாக பல சாட்சியங்களை கூறியிருக்கின்றார். அந்த சாட்சியங்கள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். அது சரியாக ஆராயப்படுமாக இருந்தால் இந்த கொலை குற்றவாளிகள் அல்லது குண்டு தாக்குதலுக்குரிய சூத்திரதாரிகள் யார் என்பதை நாங்கள் கண்டுகொள்ள முடியும். எனவே அந்த விடயங்களை கண்டறிந்து சட்டத்தின் முன்னிலையில் அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இது போன்ற இன்னும் பல எம்பிக்கள் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே பேசியிருந்தார்கள். குறிப்பாக களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித் அபேவர்தனவும் கூட பார் லைசன்ஸ் சம்பந்தமான கேள்விகளை எழுப்பியிருந்தார். இப்படி பலரும் பேசியிருந்தாலும் கூட முக்கியமான விடயங்களை நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். இந்த அடிப்படையிலே இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.